ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான கிராண்ட் ஃபினாலே, அதாவது BB7ஓட கிராண்ட் ஃபினாலே நடந்துச்சு. செம மாதம் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளவு நாளாக கொடுத்த அந்த ஓட்டிங்ஸ் நிறைய பேர் இப்போவும் வந்துட்டு அது வந்துட்டு புரோட்டா கேஸு உருட்டு அது இதுன்னு சொன்னாலும் அதன்படி தான் வந்துட்டு அர்ச்சனா மாசா செம ஓட்டு வாங்கி செம மாசா வந்துட்டு டைட்டிலை வின் பண்ணாங்க. இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்காக நிறைய பேர் நிறைய விதமான வேலைகள்லாம் பண்ணாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புள்ளி கேங்கோட தலைவி மாயா வந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்க. மாயாவுக்கு வந்துட்டு பிரச்சனையாக இருக்கிறது Pradeep, அவரை தூக்குனாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனாவை தூக்கணும்னு என்னென்னமோ பண்ணாங்க. பட் அர்ச்சனா வந்துட்டு சவுண்டு பாட்டியாச்சே, விடவே இல்லை. ஆனாலும் கமலஹாசன் அவர்களுடைய துணையால் வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்தாங்க. கடைசியில் வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரியே நம்மளுக்கு கிடைத்த தகவல் படி நம்ம அர்ச்சனா வந்துட்டு மாசா வந்து அந்த ட்ராஃபியை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அந்த செக்கு அந்த பரிசு எல்லாத்தையும் வாங்கினாங்க. பின்னாடி யார் நிற்கிறாங்க அப்படி பார்த்தா நம்ம RJ Bravo, cool Suresh, Dinesh, அதுக்கப்புறம் விஷ்ணு, மணி, அதாவது அந்த பி டீம் சொல்லப்படக்கூடிய இவங்க தான் இருந்தாங்களே தவிர அந்த BULLYGANG, அதாவது Pradeep க்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு யார் யாரெல்லாம் ரெட் கார்டை தூக்குனாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு சைடில் நின்ட்டாங்க, இன்க்ளூடிங் vijay varma. நீங்கள் நல்லா நோட் பண்ணே தெரியும். ஸோ இதுக்கு மேலே என்ன ஒரு எக்ஸாம்பிள் தேவை? இந்த பி டீம் ஏ டீமில் வந்துட்டு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. ஸோ ஒரு சக போட்டியாளர் வாங்கின அந்த பட்டத்தை கூட வந்து இவங்களால் சகிச்சிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ மட்டமான ஒரு பர்சன்ஸ். அதனால தான் வந்துட்டு மக்கள்லாம் வந்துட்டு இவங்கள அப்போத்துலேருந்தே பிடிக்காம வந்து கழுவி கழுவி ஊற்றுன விஷயங்கள். சரிங்களா? ரொம்ப கடுப்பாகி போச்சு. பட் இருந்தாலும் அவங்க எப்போ பார்த்தாலும் இப்போ மட்டுமா புதுசு, அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஒரு சின்ன டாஸ்க்காக அவங்க வின் பண்ணாவோ வெளியில் வந்து கிளாப்ஸ் வந்தாலே வந்துட்டு அவ்வளோ வைத்தறிச்சலில் வந்துட்டு காண்டாவாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த கேமே முடிஞ்சிருச்சு. இந்த கேமோட முடிவில் சைன் போட்டது நம்ம அர்ச்சனா. அப்படி இருக்கும்போது காண்டாவாங்களே. ஸோ பயங்கர மாதம் இருந்துச்சு. வயிற்றுச்சலில் வந்துட்டு BULLYGANG ஒரு பக்கம் கதறினாலும் இந்த பக்கம் வந்து சந்தோஷத்தில் வந்துட்டு cool suresh, Dinesh எல்லாரும் வந்துட்டு நம்ம அர்ச்சனாவை பயங்கரமாக கொண்டாடி தூக்கி பயங்கரமாக மாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க, யாரெல்லாம் இந்த BULLYGANG தனியாக ஒதுங்கின விஷயங்களை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க? அதுலேயும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா vijay varma, Jovika, Nixon, Raveena லாம் தனியாக போயிட்டாங்க, கிட்ட வரவே இல்லை. அதுக்கப்புறம் Akshaya, அதுக்கப்புறம் Vichithra, பக்கத்தில் வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம Poornima, மாயாவும் விக்ரமும் இருந்தாப்புல வந்து யாரும் கை குத்தா மாதிரி தெரியவே இல்லை. ரைட், உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.